இனி சிந்திட ஏதுமில்லை. கண்ணீர் வற்றிய கண்களும் கடைசி ஒரு முறை உன்னை கண்டிட ஏங்குகிறது. அன்று நமக்காக நேரம் ஒதுக்கிய அவர்கள் இன்று நம்மையே ஒதுக்குகிறார்கள். விரல் இடையில் நழுவிச் செல்லும் நீர் போல நமக்கே தெரியாமல் சில உறவுகள் நழுவிச் செல்கிறது. புதுமைகள் புகுந்துவிட்டால் பழைய உறவுகள் தூக்கி எறியப்படுகிறது. வலி கண்களில் வரும் கண்ணீரில்தான் இருக்கிறது என்று அர்த்தமல்ல. அது சில பொய்யான சிரிப்பிலும் மறைந்து இருக்கும். எதிர்பார்ப்புகள் பெரும்பாலும் கனவாக மாறுவது நம் நம்பிக்கைக்குரிய நபரிடம்தான். ஒருவருக்கு உங்களை பிடிக்கவில்லை என்றால் நீங்கள் தனிமைப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனெனில் நீங்கள் இறந்தால் அவர்களுக்கு இறப்பு கிடையாது, வெறும் எண்ணிக்கைதான். நிராகரிப்பு இதனை உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே புரியும். இதன் வலியும் வேதனையும் மரணத்தை விட கொடியது. எதையோ தேடி வானத்தில் வட்டமிட்டபடி பறக்கும் பருந்தை போல் உன் நினைவுகள் என்னை சுற்றி சுற்றியே. நம் மனது அதிகமாக இல்லாத ஒன்றைதான் அதிகமாக தேடும். கனவில் வரும் நிஜமும் நீ, நிஜத்தில் காணும் என் கற்பனையும் நீ. இல்லாத ஒன்றில் கிடைக்கும் சந்தோஷம் நிஜம் தருவதில்லை. சோர்ந்து போகும் தருணத்தில் எனக்கு இருக்கும் ஒரே ஆறுதல் தனிமைதான். ஏற்றுக்கொள்ள முடியாமல் ஏமாற்றவே மனம் ஆசைப்படுகிறது. தேடி தேடியே உன்னிடம். அதிக அன்பு பாசம் கிளையும் தலையும் போல் ஒரு நாள் இல்லையெனில் ஒரு நாள் உதிர்ந்து போகும். ஆசைகள் மலை போல குவிந்து இருக்கிறது. ஆனால் அது இருக்கும் இடமோ பாதாளத்தில்.